உள்ளுற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கல்லுற்றி கண் சாய்பவர். பொருள்: மறந்திருந்து மது அருந்தினாலும் மறைக்க முடியாமல் அவர்களது கண்கள் சுழன்று மயங்குவதைக் கண்டு ஊரார் எள்ளி நகையாடத்தான் செய்வார்கள்.
இந்த மேட்டரும் நல்லா இருக்கே. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் குடிபோதைக்கு அடிமையாயிட்டான்.
உங்க நண்பரு 24 மணி நேரமும் குடிப்பாரா இல்ல எப்பயாவது குடிப்பாரா? தம்பி இப்படி கேக்குறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம நாட்டுல ஒட்டுமொத்த குடிகாரனும் உள்ள ஒரு டஜ வெரைட்டிஸ் இருக்கிறானுவோ. 3 டைமிங் குடி. இவனுங்க எப்படின்னா செல்போன்ல அலாரம் செட் பண்ண மாதிரி உடம்புல உள்ள செல்லெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தோன்னு அரிக்கும். அது மாதிரி நேரத்துல கை இப்படி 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 நடுங்கும். 9 குசும்பு குடி. இவனுங்க எப்படின்னா முதல்ல குடிக்கவே மாட்டேன்னு சொல்லுவானுங்க. அப்புறம் எப்பயாச்சும் பீர் மட்டும் குடிப்பேன்னு சொல்லுவானுங்க. அப்புறம் ஒரே ஒரு தடவை மட்டும் ஹாட்டை அடிச்சிருக்கேன்னு சொல்லுவானுங்க. இவனுங்க கூட உட்காந்து ஒரே ஒரு தடவை குடிச்சோம் ஒயின் ஷாப்புக்கே தண்ணி தட்டுப்பாடு வந்துரும். இதுல உன் ஃப்ரெண்டு எந்த குடி?
அவன் ஒண்டி குடி.